உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள் டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை அவருடைய வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, திண்டிவனம் நெடுஞ்சாலையில் படாளம் கூட்டு ரோட்டில் அம்ருதேபுரி என்ற ஊரில் 8 அடி உயரத்து பிரம்மாண்டமான நவகிரக விநாயகர் உள்ளார். இவரை வழிபட்டால் அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். அன்பர்கள் இதை தியானித்து மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 2/12/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 17வது நாள். இன்று கரி நாள். சந்திர தரிசனம், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர் பாவாடை தரிசனம், நெல்லை நெல்லையப்பர் கொலு தர்பா. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 1:45 2:45 வரை, மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் மதியம் நண்பகல் 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி பிரதமை மதியம் 1:06 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை மாலை 4:38 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் mesham உம் rishabam உம் ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே வீட்டிலே கடிகாரம் மாற்றுவது இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறதா? அதாவது எந்த வீட்டில் கடிகாரம் இந்த திசையில் மாட்டி இருக்கின்றதோ அந்த வீட்டில் கஷ்டமும் வறுமையும் நிரந்தரமாய் தங்கத்தான் செய்யும். உங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற அந்த ஆண்டவனாலும் முடியாது. கடிகாரம் என்பது வெறும் நேரம் பார்ப்பதற்கு மட்டும் அல்ல, நம்முடைய வாழ்க்கையின் நேரத்தை நல்ல நேரமாக மாற்றுவதும் கூட இந்த கடிகாரம் ஒரு காரணமாய் இருக்கிறது. இதில் நம்மில் பல பேருக்கு தெரிவதில்லை. நம் வீட்டிலே வரக்கூடிய கஷ்டத்திற்கு நாம் கடிகாரம் மாட்டியிருக்கும் திசையும் கூட ஒரு காரணமாய் இருக்கலாம். ஒரு வீட்டில் எந்த திசையில் கடிகாரம் இருக்க வேண்டும், எந்த திசையில் வைத்தால் வீட்டில் வறுமை நீங்கும், குறிப்பாக அது எந்த வண்ணத்தில் இருக்க வேண்டும், எந்த வடிவத்தில் இருக்க வேண்டும், இப்படிப்பட்ட பல குழப்பங்களுக்கான தீர்வை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சுழலுகின்ற கால சக்கரத்தை நமக்கு வலியுறுத்துவதே இந்த கடிகாரம் தான். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வீட்டில் கடிகாரத்தை மாட்டி வைக்கவில்லை. வானத்தை பார்த்து, வானத்தில் உள்ள சூரியனை பார்த்து தான் நேரத்தை கணித்தார். அவர்களுடைய முன்னேற்றம் தடைபடாமல் இருந்ததுக்கு வீட்டில் கடிகாரம் இல்லாதது ஒரு காரணம். சரி, இப்பொழுது நம்முடைய முன்னேற்றம் தடைபடாமல் இருக்க என்ன செய்யும்? முதலில் உங்களுடைய வீட்டில் கடிகாரம் இருக்க வேண்டிய திசை வடக்கு திசை. வடக்கு பக்கம் உள்ள சுவற்றில் உங்களுடைய கடிகாரத்தை மாட்ட வேண்டும். அந்த கடிகாரம் தெற்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் வராது, பொருளாதார சூழ்நிலை உயர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக வடக்கு திசை சுவற்றிலே மாட்டப்படும் கடிகாரம் வட்ட வடிவில் இருப்பது நமக்கு இன்னும் அதிகப்படியான பலனை பெற்றுத்தரும். வீட்டில் நோய் நொடிகள் இல்லாமல் இருக்க வேண்டும். குடும்ப தலைவனின் ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தால் உங்களுடைய வீட்டில் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாற்ற வேண்டும். அப்பொழுது கடிகாரம் மேற்கு பார்த்தவாறு இருக்கும். கிழக்கு பக்கம் நீங்கள் மாட்டும் கடிகாரம் பிரவுன் கலர் அல்லது மரசாமான்கள் வண்ணத்திலே இருந்தால் மிகவும் நல்லது. கிழக்கு பக்கம் மாட்டும் கடிகாரத்தை வட்ட வடிவத்தில் அல்லது சதுர வடிவத்தில் மாற்றிக்கொள்ளலாம். சில பேரது வீட்டிலே ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை சத்தம் எழுப்பும் கடிகாரம் இருக்கும் அல்லவா? அந்த கடிகாரம் இருந்தால் அதை கிழக்கு பக்கம் மாட்டி வையுங்கள். உங்களுடைய வீட்டிலே செல்வ செழிப்பு மேலும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. உங்களால் கிழக்கு பக்கம் உள்ள சுவற்றில் கடிகாரத்தை மாற்ற முடியவில்லை என்றால், வடக்கு பக்கம் உள்ள சுவரில் கடிகாரத்தை மாற்ற முடியவில்லை என்றாலும் மேற்கு சுவற்றில் கடிகாரத்தை மாட்டி வைத்துக் கொள்ளலாம். எக்காரணத்தை கொண்டும் தெற்கு பக்கத்தில் மட்டும் கடிகாரத்தை மாட்டக்கூடாது. இதற்கு என்ன காரணம்? கடிகாரத்தில் எப்பொழுதும் முள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஓடிக்கொண்டே இருக்கும் போது அதில் ஒரு விதமான சத்தம் எழும். பொதுவாக அது நம் காதுகளுக்கு கேட்காது. சில சமயங்களில் அமைதியாய் இருக்கும் சூழ்நிலை நமக்கு அந்த சத்தம் கேட்கும் அல்லவா? தெற்கு என்பது யமதர்ம ராஜாவுக்கு நம்முடைய முன்னோர்களுக்கும் சொந்தமான திசை. ஆகவே அவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் அளவிற்கு சத்தத்தை எழுப்பும் அந்த கடிகாரத்தை அந்த இடத்தில் மாற்றக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய வீட்டில் நேரம் பார்ப்பதற்கு அடிக்கடிக்காக பார்க்கக்கூடிய பொருள் கடிகாரம். இந்த கடிகாரம் கண்ணாடியில் நிச்சயம் விரிசல் அல்லது உடைந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் எதிர்மறை ஆற்றல் நமக்கு உண்டாக்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய கால நேரத்தை குறித்து நமக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதை நிர்ணயிக்கும் சக்தியும் இந்த கடிகாரத்துக்கு உண்டு. ஆகவே இந்த கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் மெதுவாகவும் ஓடவிடக்கூடாது. அதாவது கடிகாரம் எப்போதும் சரியான நேரத்தில் தான் இருக்க வேண்டும். 5 நிமிடங்கள் அதிகமாக வைத்துக் கொள்ளலாமே தவிர ஒரு நிமிடம் கூட நம் கடிகாரம் பின்னோக்கி ஓடக்கூடாது என்பதை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஓடாத கடிகாரத்தை சுவற்றில் மாட்டி வைக்காது. உங்களுடைய வீட்டில் நிறைய கடிகாரம் இருக்கிறது என்பதால் ஆங்காங்கே எல்லா இடங்களிலும் கடிகாரத்தை மாட்டி வைக்கக்கூடாது. குறிப்பாக நிலவாசலுக்கு வெளியே கடிகாரம் இருக்கக்கூடாது. சில பேர் பால்கனியில் எல்லாம் கடிகாரம் மாட்டி வைத்திருப்பார். அது மிகவும் தவறு. ஒரு கடிகாரத்தின் வாஸ்துவின் படி எத்தனை விஷயங்கள் சொல்லப்பட்டனவோ நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலன் அடையலாம் என்ற இந்த கருத்தை முன்வைத்து இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கின்றோம். நான்காவது பகுதியாய் இருக்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஒன்பதாவது பாகம் பிதுர்ஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிற என்ற ஸ்தானத்தை நாம் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இதிலே தொடர்ந்து ஆராய்ந்த வண்ணமாக இருக்கின்றோம். இன்றைய உபத்தலைப்பு பிச்சை எடுப்பவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும். ஒன்பதிலே சுக்கிரன் சனி கூடி பலமின்றி நிற்க, ஒன்பதாம் அதிபர் 3 6 8 12 நிற்க ஜாதகர் பிச்சை எடுக்கின்ற வாய்ப்பை அதிகமாக பெறுவார். ஒன்பதாம் அதிபர் 10வது அதிபர் நீச்சம் பெற்றாலும் கூட ஜாதகர் பிச்சை எடுக்கின்ற வாய்ப்பு ஏற்படும். பக்தி இஷ்ட தெய்வம் 5 9 சூரியன் குரு நிற்க, சுக்கிரனும் சனியும் 7ஆம் இடத்திலே நிற்கின்ற ஆச்சாரத்தை கடைபிடிக்க மாட்டீர்கள். லக்னாதிபதியும் ஒன்பதாம் அதிபரும் 3 8 11 நிற்க ஆச்சாரத்தை கடைபிடிக்க மாட்டார். யார் ஆச்சாரத்துடன் இருப்பவர்? லக்னாதிபதி 5ஆம் அதிபர் பலம் பெற்றிருக்க 9 நிற்க 9ஆம் அதிபர் ஆட்சி நிற்க ஜாதகர் ஆச்சாரத்துடன் இருப்பார். 1ஆம் அதிபர் 9ஆம் அதிபர் கூடி 12 நின்றாலும் ஜாதகர் ஆச்சாரத்துடன் இருக்கின்ற வாய்ப்பு ஏற்படும். யாருக்கு சன்னியாசி வாய்ப்பு கிடைக்கும்? லக்னாதிபதி 7ஆம் அதிபதி சனி பார்க்க சன்னியாசம் செல்வதற்கு வாய்ப்பு. லக்னத்தையோ கலத்திர ஸ்தானத்தையோ சனி பார்க்க வேண்டும், அதுவும் சன்னியாசியாக செல்வதற்கு வாய்ப்பு. 9 சனி இருக்க வேண்டும், அதுவும் சன்னியாசியாக செல்வதற்கு வாய்ப்பு. 5 1 10 அதிபர்கள் கூடியிருக்க சன்னியாசியாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்க சன்னியாசியாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை பிறக்கும் முன்பு தந்தை இறப்பதும், குழந்தை பிறந்த உடனே தாயார் இறப்பதும் நாளைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி ராசியில் புகுந்து விளையாடும் சூரியன், பணத்திலே குடிக்கப் போகும் ராசிகள் தலையெழுத்து மாறப்போகிறது. சூரிய பகவான் கும்ப ராசி பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பினும் ஒரு சில ராசிகளின் மூலம் ராஜயோகத்தை பெறுகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். நவகிரகங்களின் தலைவனாய் சூரிய பகவான் விளங்கி வருகிறார். இவர் மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் சிம்ம ராசியின் அதிபதியாய் திகழ்ந்து வருகிறார். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் பொழுது tamil மாதம் பிறக்கும்.
நவகிரகங்களின் உச்ச அதிகாரம் கொண்ட கிரகமாய் சூரிய பகவான் விளங்கி வருகிறார். சூரிய பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வருகின்ற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சூரிய பகவான் கும்பராசிக்கு செல்கின்றார். ஏற்கனவே கும்பராசியில் சனி பகவான் பயணித்து வருகிறார். அவரோடு சூரிய பகவான் இணைகின்ற வாய்ப்பு அந்த மாதத்திலே ஏற்படுகிறது. சூரிய பகவானின் கும்பராசி பயணம் கட்டாயம் அனைத்து ராசிகளையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இருப்பின் ஒரு சில ராசிகளின் மூலம் ராஜயோகத்தை பெறுகின்றனர். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே dhanusu ராசி. சூரிய பகவான் கும்ப ராசி பயணம் உங்களுக்கு பல்வேறு விதமான யோகங்களை அள்ளி கொடுக்க போகிறது. வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை உங்களை தேடி நாடி ஓடி வரும். நிதி நிலைமையிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வளர்ச்சி கிடைக்கக்கூடும். புதிய வாய்ப்புகளால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாய் முடிவடையும். மற்றவரிடத்தில் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரி. கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவு திருமணம் கைகூடும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறை. சிம்ம ராசி. சூரிய பகவானால் ஆளப்படும் ராசி. நீங்கள் சூரிய பகவானின் கும்பராசி பயணம் உங்களுக்கு சிறப்பாக அமைய உள்ளது. நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. தலைமை பண்புகள் வாய்ப்புகள் உங்களுக்கு மிகவும் பிரகாசமாய் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாய் கிடைக்கும். தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வணிகத்தை உங்களுக்கு சிறப்பான லாபம் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். உயர் அலுவலர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். சக ஊழியர்களால் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தி அடையும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்தது மேஷராசி. கும்பராசி பயணம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வணிக ஒப்பந்தங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு அமையும். நீண்டகால முதலீடுகள் உங்களை நல்லதொரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். பெற்றோர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கல்வி சிறந்து விளங்குவார்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாயிருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு உங்களை தேடி நாடி ஓடி வரும். உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இப்படிப்பட்ட பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மாத பலன்கள் உங்களுக்காகவே வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு நீங்கள் பலனடைய வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். மேலும் நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி அடுத்த பகுதி, கடைசி பகுதி, 6வது பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் மாலை 4 மணி வரை நீடிப்பதால் எதிலும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினத்திலே மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறல் இன்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம், மேலும் முருகனின் தொடர்நிலை வழிபாடு மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவும். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்வதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக 4 மணி அளவிலே தொடங்க இருப்பதா ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு ரிஷபராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர் மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளிலும் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தந்தையின் உடல் நலத்திலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும்.
சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்க செய்யும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களுடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவர்களும் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றம் ஏற்படும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தன் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். பிள்ளைகள் உங்களுடைய அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகம் ஆகும் நபர்களிடம் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல்நலிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் சோர்வு அசதி சிலருக்கு தென்படும். சிலருக்கு திடீர் பயணங்கள் கூட மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கூட கிடைக்க தாமதமாகலாம்.
தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்து நீங்கள் முன்னுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட ஓரளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். முடிந்த வரையில் பெரிய தொகை முதலீடு செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுடைய பேச்சு நிதானத்தை கடைபிடித்தால் தலைமையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியதிருக்கும். பெண்கள் நகை ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகளின் உடல் நிலையில் கூட அதிக கவனம் தேவைப்படுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சமாளிக்க முடியாதபடி வேலை பளு அதிகரித்து காணப்படும். புதிதாக அறிமுகமாகும் நபர்களும் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல்நிலையை கூடுதல் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு, அசதி சிலருக்கு தென்படும். சிலருக்கு திடீர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைக்க தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் கூட போட்டிகளை சமாளித்தே நீங்கள் முன்னுக்கு வர வேண்டியது இருக்கும். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் கூட ஓரளவு உங்களுக்கு நன்மையை செய்யும். முடிந்த வரையில் பெரிய தொகைகளை முதலீடு செய்யும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். அரசியல்வாதிகள் பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்காவிட்டால் தலைமையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். விவசாயிகள் எதிர்பார்க்கும் லாபத்தை பெற கூடுதல் முயற்சி மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்கள் நகை ஆபரணங்கள் அல்லது உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பிள்ளையின் உடல் நிலையில் கூட அதிக கவனம் தேவைப்படுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே குடும்பத்தினருடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பிவிடுவீர்கள். வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவார். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் குடும்பத்தினுடன் விளையாடி மகிழ்வீர்கள். அலுவலக பணிகளை விரைவாக முடித்து அனுப்பிவிடுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பரபரப்பாக செயல்படுவீர்கள். புதிய வாடிக்கையாளர் அறிமுகம் ஆவார்கள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்களும் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதும் பாராட்டவும் செய்வார்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவரும் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாய் இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதிலே பெரியவர்களுடைய ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். சிலருக்கு கோயில்களுக்கு சென்று பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். மாலையில் குடும்பத்துடன் உறவினர் வீட்டுக்கு சென்று வருவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு கோயிலுக்கு சென்று பிரார்த்தனை நிறைவேற்றுகின்ற வாய்ப்பு உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல இருக்கும். வாடிக்கையாளருடன் கனிவான அணுகுமுறை அவசியம். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.